அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேரிலே நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்வினை சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? குடி செயல் வகை என்ற அதிகாரத்திலிருந்து 1022வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். இந்த குறள்ல வள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், இரண்டு கடமைகள் சொல்லுகிறார், இரண்டு செய்திகளை சொல்லுகிறார். என்ன செய்திகள்னா, ஒரு குடும்பம் முன்னேற வேண்டுமானால் இரண்டு தன்மைகள், இரண்டு செய்திகள். அது என்னன்னா, கடுமையான உழைப்பு வேண்டும். ஏன்னா உழைக்காம யாரும் முன்னுக்கு வர முடியாது. உழைப்பு முக்கியம். அதுக்கடுத்தது உழைப்போடு அறிவும் இருக்கணும், தெளிந்த அறிவு இருக்கணும். அறிவு இருந்தால்தான் குடும்பத்தை எப்படி, நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு தெருவில் சில குடும்பங்கள் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கும், சில குடும்பங்கள் அப்படியே ரொம்ப வறுமையில் இருக்கும். அது காரணம் என்னன்னா, கடுமையான உழைப்பு இல்லை. வறுமை இருக்கிறதுக்கு பல சமூக காரணங்கள் இருக்கு, அது வேற. ஆனால் கடுமையாக உழைத்து அறிவை பயன்படுத்தி நாம் குடும்பத்தை பராமரித்தால் அந்த குடும்பம் செழிப்பாக இருக்கும் அப்படின்றார் வள்ளுவர். என்ன சொல்றாருன்னா, ஆழ்வினையும், வினைனா செயல், ஆழ்வினை என்றால் செயல் செய்யக்கூடிய திறமை, அதாவது கடின உழைப்பு, கடுமையான உழைப்பும் ஆன்ற அறிவும், சிறந்த அறிவும், தெளிந்த அறிவும், ஆன்ற அறிவும், ஆழ் வினையும் ஆன்ற அறிவும் என இரண்டின், இந்த ரெண்டு தான் மிக முக்கியமானது. எதுக்கு? குடும்பம் முன்னேறுது, குடும்பம் நீளும்ன்றார். நீளும்னா என்ன? மிக உயரமாக, மிக செழிப்பாக குடும்பம் தழைக்கும். எப்ப தழைக்கும்? குடும்பத்தில் இருக்கின்றவர்கள் அந்த குடும்ப முன்னேற்றத்திற்காக கடுமையான உழைப்பையும் செலுத்த வேண்டும். அந்த உழைப்பையும் அறிவோடு செலுத்த வேண்டும். அந்த குடும்பம் முன்னேறுவதற்கு தன்னுடைய அறிவை பயன்படுத்த வேண்டும். அது ஆன்ற அறிவு, சிறந்த அறிவு, மேன்மையான அறிவு, உயர்ந்த அறிவு, தெளிந்த அறிவு. அந்த அறிவை பயன்படுத்தினால் ஆழ்வினையும், ஆழ்வினைனா கடின உழைப்பும், ஆன்ற அறிவும், உயர்ந்த அறிவினையும் என இரண்டின் நீள்வினையால் தொடர்ந்த செயல்பாட்டால், அறிவோடு உழைப்பு சேரணும். சும்மா முரட்டுத்தனமா உழைச்சா பயன்படாது. அதை அறிவோட பயன்படுத்தணும். அறிவோட பயன்படுத்தாத குடும்பம் முன்னுக்கு வரும். அப்போ ஆழ்வினையும் ஆன்ற அறிவும் நீள்வினை, நீள்வினை தொடர்ந்து செயல்பாடு. இதை கொஞ்ச நேரம் உழைச்சிட்டு சும்மா வந்துடக்கூடாது. அதை ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு மட்டும் உழைச்சிட்டு வாரம் பூரா சும்மா வந்துடக்கூடாது. அப்ப தொடர்ந்த உழைப்பு. ஆழ்வினையும் ஆழ்வினையால் நீளும் குடி, அந்த குடும்பம் மிக உயர்ந்ததாக மாறும், அந்த குடும்பம் தழைக்கும். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா?
ஆள்வினையும் ஆன்றறிவும் என இரண்டின் நீள்வினையால் நீளும் குடி. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.